அண்ணா, ரூப்க்கு அருமையா பைப் வச்சாச்சுன்னா ஒரு மூணாயிரம் ரூபாய் கொடுங்கண்ணா அப்படின்னு கேட்டதுக்கே அண்ணன் சொல்றாரு, ஏன் தம்பி இந்த முப்பது நாற்பது வைப்பி போட்டு போட்டு மூணாயிரம் ரூபாய் கேட்குறீங்களே அப்படிங்கிறார். அதுக்கு நான் சொன்னேன், அண்ணா ஒரு வைப் போறக்கு நான் ஒன்பது தடவை உட்கார்ந்து எந்திரிக்கணும்னா பிளேடு விட்டு வந்துடுவேன், பேஸ்ட் விட்டு வந்துடுவேன், ஏதோ ஒன்று மிஸ் ஆகி போயிரு. அது இது மேலே கம்பி மேலே நடக்கிறதே நம்மளுக்கு பொழப்பா போச்சுன்னா தயவு செஞ்சு போராடாம மூணாயிரம் ரூபாய் பணத்தை கொடுங்கண்ணா அப்படின்னு கேட்டதுக்கு சரி கொடுங்கண்ணா வாங்கிக்கலாம் எடுக்க அறந்து அப்புறம் வாங்கிக்கோ அப்படின்ட்டார். எலக்ட்ரிக்கல் நண்பர்கள் அனைவருக்கும் இந்த மாதிரி ஒரு வைப் போறக்கு நீங்களும் ஒன்பது தடவை நடக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்க. என்னதான்னு தெரியல, ஏதோ ஒன்னே மறந்துக்கிறா, உட்காந்து ஓட்டு அப்புறம் மறுபடியும் எந்திரிக்கிற வேலையாவே இருக்குது. நீங்களும் அப்படித்தான் பண்றீங்களா அப்படின்னு சொல்லி ஒரு கமெண்ட் தட்டி விடுங்க. அண்ணா ரூப்க்கு அருமையா பைப் வச்சாச்சுன்னா ஒரு மூணாயிரம் ரூபாய் கொடுங்கண்ணா அப்படின்னு கேட்டதுக்கே அண்ணன் சொல்றாரு, ஏன் தம்பி இந்த முப்பது நாற்பது வைப்பி போட்டு போட்டு மூணாயிரம் ரூபாய் கேட்குறீங்களே அப்படிங்கிறார். அதுக்கு நான் சொன்னேன், அண்ணா ஒரு